Hi guys, welcome back to my channel. ஒரே மாதிரி பாயாசம் பண்ணி போர் அடிக்குதுன்னா கண்டிப்பாக இந்த முக்கனி பாயாசம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான முக்கனி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், மா, பழா, வாழை. ஸோ இது மூணையும் ஈக்குவல் ரேஷியோவில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு கப் பாசிப்பயிரை நீங்கள் குக்கரில் நல்லா மசிய எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா பாசிப்பருப்பு ரொம்பவே இதுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வெல்லத்தையும் சேம் டைம் இது பண்ணிக்கலாம். ஏன்னா இது குக் ஆகிறதுக்கு லேட் ஆகாது. ஸோ மூணுமே நமக்கு ஒரே நேரத்தில் ரெடியாக இருந்தால் டக் டக்குன்னு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே இந்த வேலை முடிஞ்சிடும். நெய் நல்லா நிறையா ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு முந்திரி திராட்சையை பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஓரளவுக்கு அது ப்ரௌனாக வந்துட்டால் போதும். எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் அந்த நெய் இருக்கு இல்லையா, அந்த நெய்யிலே வந்து இந்த மூணு வகையான பழத்தையும் போடுறோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அதை அப்படியே வேகணும்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். அந்த டேஸ்ட் அப்போ தான் நமக்கு கிடைக்கும். எல்லாம் அப்படியே முழுசாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கு இல்லையா. ஸோ ஒன்று மூணு பேரும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஆனால் அப்புறமா நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி இதோடு சேர்ந்து அது ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். ஸோ சேம் டைம் நமக்கு வெள்ளைப்பாகும் ரெடி ஆகிடுச்சு. அதையும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் நாட்டு சர்க்கரையும் சில பேர் போடுவாங்க, பட் வெல்லம் தான் பெட்டரான ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த பாசிப்பருப்பு பாயாசத்துக்கு. ஆனால் இந்த பழமும் சேரும்போது இன்னும் ருசி அதிகமாகவே இருக்கும். இதை ஆட் பண்ணி அது ஒரு நிமிஷம் கொதிக்கும்போது நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு தேங்காய் கீரி போட்டால் பிடிக்கும், சில பேர் தேங்காய் திருவி போடுவாங்க. இதில் பாலாக மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இன்னும் ஒரு இது ஆல்ரெடி திக்காக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். கடைசியாக தான் நம்ம ஏலக்காவை தூள் போடணும். போட்ட உடனே ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல மணம், இந்த வெல்லம், அந்த பழத்தோட வாசனை, இந்த ஏலக்காய், தேங்காய் பால், இது கூடயே ஒரு அல்டிமேட்டாக கொஞ்சமாக நம்ம தாளித்து வச்சுருக்க நெய்யையும் எடுத்து ஊற்றும்போது அப்படி ஒரு மணம் வருங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு இதில் ஸ்வீட்டு அதிகமாக இருந்தால் பிடிக்காது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வெல்லத்தோட அளவை குறைச்சிக்கிட்டாலே போதுங்க. செம்மையான சூப்பரான ஒரு டெசர்ட் ரெடி ஆகிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். See you in next video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.